அடுத்த ஒரு கேள்வி, ஒரிசாவில் இருக்கக்கூடிய முன்னாள் IAS அதிகாரி vk pandian வந்துட்டு கடைசி நேரத்தில் அங்கே வந்து இறுதி நேரத்தில் வந்து ஒரு தமிழருடைய இதை வந்து நீங்கள் ஏற்கிறீங்களா, ஒரு இனத்துவேசம் மாதிரி தான் பாஜக பிரச்சாரம் பண்ணிச்சு, அது எடுபட்டுருச்சு. தமிழன் வந்து உங்களை ஆள வேண்டுமா, தமிழன் ஆலோசனை வந்து இந்த இது நீங்கள் அது பேரில் நீங்கள் இருக்கணுமா, அதுக்கெல்லாம் நீங்கள் எப்படிலாம் இருக்கலாமா, இங்கே யாரும் தகுதி இல்லையா உங்களுக்கு ஒரிசாவில், இவருக்கு அடுத்தது வந்து பாண்டியனை தான் முதலமைச்சர் அங்கே வருவார் அப்படின்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு ஏகப்பட்ட அளவு பிரச்சாரம் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட அந்த மக்கள் தோற்கடிச்சிட்டாங்க. அவர் இப்போ சொல்கிறாரு நான் முழுக்க அரசியல் வந்து விலகிறேன்றாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், சீமான்லாம் சொல்கிறாரு.
ம்.
எங்கெல்லாம் வேறு மாதிரியா பேசுகிறீங்க.
நாங்கள் வேற மாதிரி பேசுகிறோம்.
ஆமாம், ஒரிசா மக்களும் பாண்டியனும் உப்பு போட்டு சோறு தின்றாங்க.
சரி. ம். ம். ம்.
ஒரு எதிர்ப்பு வந்தவுடனே இது நியாயமான எதிர்ப்பு தான், நம்ம நியாயவாதியாக இருந்தாலும் அந்த மக்களின் பார்வையில் இது சரிதான், நம்ம உப்பு போட்டு சாப்பிட்றோம்
ம். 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 நம்ம இந்த இடத்துக்கு வந்து இங்கே அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு இவர் விலகுறாரு.
கூடாது
அந்த மக்கள் தோற்கடிச்சாங்க, அதனால உப்பு போட்டு சாப்பிட்றாங்கன்னு சொல்கிறீங்க.
ம் ஆமாம், அவரும் சாப்பிட்றாரு இவரும் சாப்பிட்றாரு.
ம்.
இங்கே இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறது?
ம். பொசுக்குன்னு இப்படி சொன்னால் எப்படி நீங்கள்?
இல்லைன்ற
ம்.
என்ன சொல்கிறது அப்போ?
ம்.
இதுக்கு இதுதான் பதில்.
இல்லைங்க, யாருக்கு இருக்கணுன்றீங்க?
ஜனங்களுக்கு இருக்கணும், ரெண்டு பேருக்குமே இருக்கணுன்ற.
ம். ம்.
ஃபஸ்ட்டு ஜனங்களுக்கு இருக்கணும், இல்லை இல்லைன்னு இருக்கணும்.
ம். யார் தமிழன் யார் தமிழன் இல்லை ஒரு இன்னொரு எந்த ஸ்டேட்லேயும் இந்த மாதிரி இல்லை, இங்கே தான் அப்படி இருக்குது.
ஆமாம், இருக்கணும்.
ம்.
அடுத்து யார் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிறாங்களோ அவங்களுக்கும் இருக்கணும்.
ம்.
அவங்க இருக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க ஃபுல் ஆஃப் கரப்டடு.
ம். ம்.
அதால் அவங்க தங்களோட அதிகாரத்தை தக்க வச்சு கொள்றதுக்கு, ஏன்னா இப்போ ஆள் போயிடலாம், சொத்தை தூக்கின்னு போக முடியும், அதால் அவங்க இருப்பாங்க.
ம்.
மக்கள் தான் அதை முடிவு பண்ணணும்.
ம்.
ஏன்னா இந்த இது ஒரு காலத்தில் வெளியாரை வெளியேற்றுவோம்னு ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
அப்போ ஒரே பிரச்சனை பண்ணாங்க, எப்படா வெளியேற்றுவீங்க, அப்புறா எப்பட்றா அங்கே அவ்வளோ பேர் இருக்கிறாங்க இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அங்கே லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க கோடிக்கணக்கில் இருக்கிறாயா, நாங்கள் அவனை பார்த்துக்கிறோம்ல.
ம்.
அப்போ வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்லாட் வச்சாங்க, ஒரு 300 வருஷம்னு ஒரு கணக்கு.
ம். ம்.
ஏய் அது என்னடா 300 வருஷம்?
ம்.
இல்லை இல்லை, அப்போ தான் அங்கேருந்து மதுரைக்கு வந்தாங்க ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க.
ம்.
அதெல்லாம் அந்த 300 வருஷம் அப்படி வச்சு போனாங்க.
ம்.
அப்போது அதுக்கப்புறம் இப்போ அது எப்படி எப்படி வந்து நிற்குதுன்னா, சரி எல்லாரும் இருக்கலாம், எங்களை ஆள விடுங்க, வாழுங்க, எங்களை ஆள நினைக்காதீங்க அளவுக்கு உப்பு போட்டு தின்ற இதை சொல்லுகிற தலைவர்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸாக இறங்கி வந்துட்டோம்.
ம். ம்.
முதல் தடவை அந்த கோஷம் வந்த போதே மக்கள் சரிதான்பா, கரெக்டாக சொல்கிறாரு அவரு அப்படின்னு இந்த மக்கள் நின்றுந்தாங்கன்னா,
ம். ம். இல்லை, அந்த மாதிரி பேசும்போது இங்கே வந்து பேசுகிறப்ப இன வெறியர்கள், இனத்தை வந்து நீங்கள் வெறியர் அப்படிலாம் இருக்கக்கூடாது. தமிழர்கள் மும்பையில் இல்லையா, அங்கே இல்லையா, இங்கே இல்லையா, எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க.
அதுதான் சொல்கிறேன். அது ஒரு சில லட்சங்கள்ல, இங்கே 8 கோடி இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம். ம். ம்.
அங்கே யாரும் போய் ஆதிக்கம் இல்லையா?
ம்.
நீங்கள் கர்நாடகாவில் 19% தமிழர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
எவனும் விரும்பி கர்நாடகாவுள்ள போல ஒரு கோடு போட்டால் கரும்பு மிச்ச கோட்டுக்குள்ளே நாங்கள் மாட்டிட்டோம்.
ம்.
எத்தனை சதவீத எம்பி எம்எல்ஏக்கள் அங்கே இருக்கிறோம்?
ம்.
போய் உருவுறோமே ஓட்டுக்கு, தமிழன் ஓட்டை வாங்கி கன்னடனுக்கு கொடுக்கறதுக்கு தமிழன்கிட்ட போய் உருவுறோம்ல.
ம். ம்.
அதே கன்னடன்கிட்ட உருவியோ எங்கால் 19% நான் கூட்டணியில் ஒரு 2 சீட்டு கொடுக்கலாம்பா, நான் எங்கள் சட்டமன்றத்தெல்லாம் கொடுத்துருக்கோம்ல அப்படின்னு கேட்கறதுக்கு வக்கீல் இல்லை.
ம். தமிழ்நாடு சார்பாக அவங்க கேட்டிருக்கலாம், கோரிக்கை வச்சிருக்கலாம். இங்கே இருக்கு.
இப்போ மகாராஷ்டிராவில் தமிழர்கள் ஆனால் உனா இது தான் சொல்லுவானுங்க.
ம்.
யோ பாம்பேல எவ்வளோ தமிழங்கிறான் தெரியுமா? சரி, எத்தனை பேர் எம்எல்ஏ வர்றான்னு சொல்லு.
ம். சட்டமன்றத்துக்குள்ள அங்கே அதிகாரத்தில் இருந்து அரசியலில் யாருங்க இருக்காங்க? ம்.
எத்தனை பேர் இருக்கிறான் எம்எல்ஏ, எத்தனை பேர் எம்பி, எத்தனை பேர்?
ம்.
இன்னமும் அங்கே இருக்கிறவர்கள் இத்தனை ஆண்டுகள் 2 தலைமுறை 3 தலைமுறை 5 தலைமுறை இருந்தால் கூட எப்பவுமே ஒரு இன்செக்யூர், என்ன சொல்றது, ஒரு பாதுகாப்பு இன்மை சூழல், ஒரு அச்சம்.
ம். ம். பாதுகாப்பற்ற சூழ்நிலை. ம்.
அதுக்குன்னு அது நடந்துருன்ற பயம் இல்லை, நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் தானே அங்கே இருக்கிறான்.
ம். ம். ம்.
கர்நாடகாவில் தமிழ் பேர் போர்டு வைக்க முடியுதா?
ம்.
நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி நாங்கள் கட்சி நடத்த முடியுதா?
ம்.
இங்கே நாங்கள் தெலுங்கரு, நாங்கள் அவரு, நாங்கள் கெவுருன்னு கட்சி நடத்துகிறாங்களே.
ம்.
அப்போது இது யார்கிட்ட இருக்கணும்?
ம். இந்த மாதிரி பேசுறதால தான் நீங்கள் என்ன வெறியராக மாறுறீங்க.
சரி,
இது வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்லிட்டு உலகத்துக்கே வந்து இதுவாக சொன்னது ஒரு இடம் இது.
ம் ம்
நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது, இது இன துவேஷம்.
ம் கரெக்டு.
ம்.
இப்போ கரெக்டு தான். ஊர் முழுக்க ஒரு மாதிரியா இருக்கும்போது நீங்கள் ஒரு மாதிரியா இருக்கக்கூடாது இல்லை, அப்படி எடுத்துக்கலாமா இதை?
ம்.
ஊர் முழுக்க இந்த கொள்கை இருக்கிற போது யோ நீங்கள் மட்டும் என்னையா அப்படின்னு சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்?
ம்.
அப்போ உன் பிறப்பில் ஏதோ சந்தேகம் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
நான் கொஞ்சம் இதுக்கு முன்னாடி உப்பு போட்டு சோறு திங்கலன்னு சொன்னேன்ல, இவர்கள் பிறப்பிலும் இவர்கள் வளர்ப்பிலும் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது.
ம். ம். ம்.
சொல்லப்போனால் வளர்ப்பிலும் கூட வச்சுப்போம். பிறப்புனா எப்படா சொல்லிட்டீங்கன்னு உங்கள் வளர்ப்பில் தப்புக்குதியா?
ம்.
சிங்கத்தை சிறுநரையாக வளர்த்து வச்சிருக்கானோ அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
தமிழர்களை திராவிடராக வளர்த்து வச்சிருக்கான். அதால தான் ஏ அவனா இருந்தா எவனா இருந்தானே எல்லா மனுஷன் தானியா அப்படிங்கிற சிந்தனை சொல்கிறோம்.
ம். ம். அப்படின்னு இங்கே சொல்கிறோம்.
நம்ம யாரும் வந்து உங்களை வந்து இங்கே இருக்கிறவனை எல்லாரும் போன்னு வெளியில் சொல்கிற மாதிரிலாம் சொல்கிறேன். ஐயோ நம்மால் யார், வேற ஆள் யார், தமிழ்நாட்டுக்காரன் யார், என்னன்னு
நாங்கள் ஆள்றோம் அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறோம், ஆளை விடுங்கன்னு மட்டும் சொல்கிறோம்.
ஆளை விடுங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம். இதுக்கே.
இதுக்கே இவ்வளோ எதிர்ப்பு.
ம்.
அப்போது அந்த விஷயம் சரியான விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். ஒரு தமிழர் பாதிக்கப்பட்டாங்கிறத விட தாண்டி அந்த மக்களின் உணர்வு இல்லை அது.
ஒரே வார்த்தை சொல்லிட்டீங்க, அங்கே பாண்டியனும் உப்பு போட்டு காரத்தோட சாப்பிட்ருக்காங்க, அந்த மக்களும் உப்பு போட்டு காரத்தோட சாப்பிட்றாங்க.
ஆமாம்,
இங்கே அந்த மாதிரி இல்லை.
இல்லை என்ன பண்ணுறது,
அரசியலுக்குள்ளே நான் வரேன்னு சொல்கிறவங்களும் விலகலை, மக்களும் அதை ஒன்றும் புரிஞ்சுக்காம இருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
அதை பெருசாகவே எடுத்துக்கலையே அவன்.
ம்
நீங்களும் பாருங்கப்பா, சரி இந்த ஊப்பிங்கெல்லாம் போடுவானுங்க கமாண்டை, இவங்களாம் அப்படியா இப்படியா அப்படின்னு போடுவாங்க.
ம் ம்
இது இப்போ நம்ம இது சரிசமமாக பேசுகிறோம்ல, பல இடங்களில் பேசுகிறாங்கல்ல.
ம் ம்
எம்ஜிஆர் வந்து பிரபாகரனை ஆதரிக்கிறார்.
ம்
அப்போ வந்து என்ன ஒரு பேச்சு இருந்தது, பிரபாகரன் மலையாளியாம அப்படின்னு ஒரு பேச்சு அப்போ இருந்தது.
ம்
அப்போ உடனே இவர் சொல்லிட்டாரு, எம்ஜிஆரும் மலையாளி, இவனும் மலையாளி தான், அவனும் மலையாளி தான், அதால தான் இந்த மலையாளி தான் அந்த மலையாளி தானே ஆதரிக்கிறான் அப்படின்னு.
ம்
கோமாளி மலையாளி கொலையாளின்னாரு எம்ஜிஆர் ஒருத்தர்.
ம் ம்
உடனே அவர் சொன்னார், ஏம்பா நான் மலையாளி தான்பா, நீ யாருப்பா, நீ தெலுங்கர் தானப்பா அப்படின்னு ஒரு விஷயத்தை அப்போதே கிளப்பினார்.
ம் ம். சட்டமன்றத்தில் பேசி அது பெரிய சர்ச்சையாச்சு அது.
ஆமாம், அப்போ எங்கள் அப்பா எங்கள் தாத்தா கூட உப்பு போடாமல் தான் தின்னுக்கிறாங்க பாவிங்க.
ம் ம் ம்
அதை அப்படியே பிடிச்சிருக்கணும்ல.
ம்
அப்போ அது அப்படியே நீண்டு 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 இன்னைக்கு, யோ யாரா தானேயா, யோ அவன் மதுரைக்காரையா, கருப்பா வரக்கிறான் அப்படின்றானுங்க.
ம்
நம்ம யாராவது கேட்டால் இப்போ இவங்கெல்லாம் வந்து இதில் இன்னொரு பெரிய கேவலம் என்னன்னா, இந்த மாதிரி இது வந்து இன தூய்மைவாதமா, யோ எங்காலும் நல்லா இருக்கணும், ஏன் ஏன்னா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றது இன தூய்மைவாதம்.
ம் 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 ம்
இன தூய்மைவாதம் சாதிய தூய்மைவாதத்தை மாதிரி கொடுமையானதான்.
ம்.
அதாவது ஆணவ கொலையெல்லாம் நடக்குது இல்லை, அதை விட இது கொடுமையானதான்.
அதை விட கொடுமையானது. ம்
அது மாதிரி பல தலைவர்கள் பேசுகிறான் இப்போ. அப்போல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் வந்து சாதி தூய்மைவாதம் மாதிரின்னு பேசுகிறான்.
ம் ம்
அதனால் இது மக்கள் தான் இது இந்த நெருக்கடி போ போ வரும்னு நம்ம முதல்ல இருந்து சொல்லுங்கிறோம்.
ம் ம் ம்.
இப்போ ஒரு இடத்து, ஆமாம்,
இப்போ அவர்களாவே பிரச்சாரம் பண்ணுறாங்க. ம். வெளியில் வருது இப்போ.
ஒரு இடத்துல அந்த ஊருக்காரனை வேலைக்கு வைக்கிறது இந்திக்காரன் போராடினான்ல, இந்த போராட்டம் பல இடங்கள்லாம் நடக்கும்.
ம் ம்
அப்போ அன்னைக்கே அவங்க சொன்னானுங்கப்பா, படுபாவிங்க கேட்கலப்பா, ஏமா இவனுங்க கேட்கல, மேலே இருக்கிறவனும் ஐயோ எல்லாம் ஒன்னாயா அப்படின்ற பேச்சு இன்னும் கொஞ்ச நாளில் வரும்.
ம் ம் ம்
நாம் சொல்கிறோம், ஏ இது வரியான்னு, இவன் பட்டாதான் நான் திருந்துவேன், நீ என் வீட்டில் வந்து என் பெட்ரூமில் நீ படுத்த பிறகு தான் ஏய் நீ யாரா, நீ என் வீட்டில் வந்துட்ட அப்படின்னு நான் கேட்பேன் அப்படின்னு மக்கள் பெரும்பான்மையவர்கள் ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறாங்க.
ம் ம்.
அது மக்கள் நம்ம தப்பு சொன்னாலும் அந்த அரசியல் இங்கே பேசப்படலை.
இங்கே எடுக்க பேசலை, இது வரைக்கும் பேசப்படலை. ம்.
யாரோ ஒன்று ரெண்டு பேர் வெளியேற்றுவோம்,
சொன்ன மாதிரி தமிழனுக்கெல்லாம் திராவிடம்னு பேர் வச்சு ஒரு அரசியலை கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம் ஏம்பா யாரா தான் என்னப்பா அப்படின்ற மாதிரி பேச வச்சிட்டாங்கல்ல.
சரி. ம் ம்
அது நாளடைவில் இந்த நெருக்கடி இன்னும் கூட கூட வரும்.
ம்
இன்னைக்கு கொஞ்சம் பேர் தானே சுகி ஓட்டுறோம், அந்த சுகி வேலைக்கு வந்துட்டாங்க இப்போ.
ம் ம்.
ஏன்னா அவன் வந்துட்டான் ஸ்விக்கிக்கு, அதையும் பிடிக்கிட்டானுவோ.
எல்லாத்துக்கும் வந்துட்டாங்க. விவசாயத்துக்கு வந்து உட்காந்து நாற்று நட்டுட்டு இருக்கிறேன், ஏக்கருக்கு இவ்வளோன்னு பேசி முடிச்சுட்டு நாங்கள் நட்டு கொடுத்துட்டு போகிறோன்னு ஹிந்தியில் அவங்க உழைக்கிறாங்க, காசு வாங்குறாங்க, அது வேற விஷயம்.
ஆமாம்.
வந்துட்டாங்கன்றத சொல்ல வரேன்.
இல்லை, இதை வந்து தொழிலாளர்கள் வேலை தேடி வராங்கன்னா நீங்கள் வந்து அதை ஜஸ்ட் லைக் that சொல்ல முடியாதுண்ணே.
ம்.
ஒரு ஊரில் ஏன்னா ஒரு சிப்காட்டில் 70,000 பேர் இருக்கிறான்.
ஏதோ திட்டத்தோட பண்ணுறாங்கன்ற மாதிரி.
ஏன் ஒரு 7,000 பேர் இருக்கலாம்யா?
ம். ம்.
70,000 பேர் இருக்கிறான்னா அங்கே வேலையே என்ன ஒரு 80,000 இருக்குமா?
ம்.
இல்லை ஒரு 1 லட்சம் கூட இருக்கட்டும், மெஜாரிட்டி அது.
ம்.
அம்பத்தூர் ஒரு கம்பெனிக்குள்ள ஆயுத பூஜை, சரி 2 பேரும் சரக்கு போட்டுக்கிறான்.
ம். ம். ம்.
நீங்கள் போகிற சண்டையில் போலீஸ் போக முடியல உள்ள. ஆர்ம்டு ஃபோர்ஸ், ஆயுதத்தோடு இருக்கிற காவல்துறை அடி வாங்குது, பார்த்துருப்பீங்க. அடித்து வண்டி சாவியை பிடுங்குறான்.
அம்பத்தூர்ல நடந்தது.
ஏன்னா அவன் போலீஸே போக முடியலன்னா நான் போதையில் இருக்கிறேன், நான் எப்படின்னா போவேன்?
மக்கள் என்ன பண்ண? ம்.
ஏன்னா நான் ஃபுல்லாக குடிச்சிட்டு ஊர் ஊருக்கு எனக்கு வந்து கருத்தரிப்பு மையங்குது, நான் எப்படி போவேன்?
ம். ம்.
புரியுதா? கருத்தரிப்பு மையம்
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9566147733 lionsmediaworks@gmail.com.
புரியுது புரியுது. ம்.
இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு 10-20 வருடம் நெருக்கடி கூடி இது வரைக்கும் வர்றேண்ணா.
ம்.
வாயை மூடுறான் பாருங்க, வாயில் தண்ணி வந்து மூடுதுல்ல, என்ன சாப்பிட முடியல சாப்பிட முடியல, அப்போ கொஞ்சம் எக்கி எக்கி வாயை வெளியே நீட்டோம் ஏதாவது கிடைக்குதான்னு.
ம்.
அவனும் கொஞ்சம் கடந்து போச்சுன்னா அப்போ தான் மூச்சு விட்டு வெளியே வந்து தமிழை இதுக்கு ஒரு தீர்வை காணுமான்னு நான் நினைக்கிறேன்.
ம்.